புத்தாண்டு வாழ்த்துக்கள். Wish you happy new year அப்படின்னு இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி கேட்டீங்க பார்த்தீங்களா? அந்த கமலஹாசன் பாட்டோட அந்த நியூ இயர் தொடங்குறது எங்கள் பீரியடு தான். அதனால் இப்போ கூட இப்போ யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாரு, கமல்ஹாசன் வந்து அந்த பைக்கு ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் சொன்னார், சீக்கிரம் கொடுப்பா, நான் போனால் தான் நியூ இயரே பிறக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த ஹாப்பி நியூ இயர் வந்து எங்களோட கலந்து போனது. இது ரொம்ப குறுகிய காலத்தில் உண்மையில் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்காக தம்பி பிரின்ஸ் அவர்களுக்கு நம்ம எல்லாருடைய பாராட்டும் நன்றியும் தெரிவிக்கணும். வந்திருக்கிற எல்லாருடைய பேரும் நம்ம சொல்லணும். எல்லாரும் வந்து உற்சாகமாக இருக்கும். இந்த கேலண்டர் பற்றி கூட இங்கிலீஷ் கேலண்டர் அப்படின்னு ஆங்கில புத்தாண்டை கொண்டாடாதீங்க அப்படின்னு எங்கள் ஊரில் 4 தீவிரவாதிங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பேச பேச தான் கொண்டாட்டம் அதிகமாகுது. இப்போ எப்படின்னா நம்மளை தான் சொல்லிட்டு இருப்பான், நீங்கள் சாமி இல்லை இல்லைன்னு அப்புறம் தான் கோயில் அதிகமாச்சு. இவன் புத்தாண்டு கொண்டாடாதன்னு சொன்னால் பார்க்குற இடமெல்லாம் லைட்டு சீரியல் லைட் என்ன, மக்கள் கொண்டாட்டம் என்ன, அது தமிழ்நாடு வேற லெவல் இல்லையா? அது வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் இங்கே நிறைய சின்ன பிள்ளைங்களை பார்த்தது ரொம்ப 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 மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அது எல்லாரும் அந்த குவிஸ் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டது. அதாவது ஒரு புத்தாண்டுன்னா கொண்டாட்டம் இருக்குது, ஆட்டம் இருக்குது, பாட்டம் இருக்குது, அதோட அறிவும் இருக்குது. அதுதான் ஏன் இது பெரியார் திடலில் கொண்டாடப்படுற புத்தாண்டு அப்படின்னா பொது அறிவு, சமூக அறிவு எல்லாம் சேர்ந்து நீங்கள் எல்லாரும் அவ்வளோ வேகமாக பதில் சொன்னதை பார்த்தேன். அதனால் எல்லா குட்டி பசங்களும் தெரிஞ்சுக்கணும், நம்ம கொண்டாடுற இந்த புத்தாண்டு என்ன புத்தாண்டு? ஆங்கில புத்தாண்டா? ஆங்கில புத்தாண்டாவும் ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து ஒரிஜினலாக ரோமன் புத்தாண்டு. ரோமானியர்கள் தான் இந்த கேலண்டரை உருவாக்குனாங்க. அதுக்கு முதல்ல பேர் வந்து ஜூலியன் கேலண்டர்னு பேர். இந்த கேலண்டருக்கு ஜூலியன் கேலண்டர்னு பேர். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜூலைல இருந்தெல்லாம் அது ஆரம்பிச்சிருக்கு. ஜூலை மாதம்னு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? ஒருத்தர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இருக்காரு, ஜூலியஸ் சீசர் பிறந்த மாதம் ஜூலியஸ் சீசர், அதனால அதுக்கு பேர் ஜூலை. அதுக்கப்புறம் ஒருத்தர் அகஸ்டஸ் சீசர்னு வந்தார், அதனால அதுக்கு பேர் ஆகஸ்ட். அந்த சீசருங்கிறவருக்கு நீங்கள் அம்மா வயிற்று அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய எடுக்கிறோம்ல, அதுக்கு பேர் வந்து சீசரேனியன். சிசேரியன் இல்லை, நம்ம சிசர் கட் பண்ணுறாங்க வயிற்றுன்னு நினைக்கிறோம், அது சீசரேனியன். ஏன்னா முதல்ல ஆப்ரேஷன் பண்ணி பிறந்த குழந்தை சீசர் தான். அதனால அந்த ஆப்ரேஷனுக்கு பேரே சீசர் அப்படின்னு தான் டாக்டருங்க வந்து சொல்லுவாங்க. அந்த ரோமன் கேலண்டரை கிரிகோரி அப்படின்னு ஒரு போப் இருந்தார். 13ஆம் போப் அவர், கிரிகோரின்னு அவர் பேர். அவர் காலத்தில் தான் இந்த கேலண்டரை ஒழுங்குபடுத்தி ஜனவரியிலேருந்து மாற்றினாங்க. ஜானஸ் அப்படிங்கிறது ஒரு ரோமானிய கடவுளோட பேர். அப்படின்னா அதான் தொடக்கம், நம்ம வழி, அந்த கதவு இப்படி திறக்கிற மாதிரி பொருளுக்கெல்லாம் ஜானஸ் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் வரும். அப்படி அதுக்கு ஜானஸ். அப்புறம் ஃபெப்ரம் அப்படின்னு அது வந்து தூய்மைப்படுத்துகிற கடவுள், அதனால அது பிப்ரவரி. அப்புறம் முன்ன போகணும், அதான் மார்ச்.
மார்ச்.
மார்ச்னா என்ன? முன்ன போ, முதல்ல கதவு திறந்தாச்சு, அப்புறம்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, அடுத்து முன்ன போ. இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கும் ரோமானிய மொழியில் ஒவ்வொரு பேர் இருக்கும். அதெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட 1500, 550 60 அந்த 1560ன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒரு 2-3 ஆண்டு முன்ன பின்ன இருக்கும். எல்லாம் இப்போ ஃபோனில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அந்த போப் கிரிகோரி 13ஆம் போப்பு தான் வந்து இந்த கேலண்டரை அறிமுகப்படுத்தினார். அப்போ வந்து பிரிட்டிஷ்காரங்க இதை ஒத்துக்கல, நீ என்ன சொல்கிற அப்படின்னு. ஏன்னா இதை அறிமுகப்படுத்தின போப் வந்து கேத்தலிக் போப், நம்ம சாந்தோம் சர்ச் மாதிரி கத்தோலிக்கர்கள், மாதாவே அப்படின்னு பேசுகிறவங்க. கத்தோலிக்கர்கள் உருவாக்கின கேலண்டருங்கிறதுனால ப்ராட்டஸ்டன்ட்டுங்க ஒத்துக்க மாட்டாங்க. எல்லா ஊர்லேயும் மதவாதினாலே சண்டை தான், நீ சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். அதனால் புரட்சி கவிஞர் பாரதிதாசனோட பாட்டு ஒன்று இருக்கும், ஒரு குலத்துக்கு ஒரு நீதி சொல்வதும் அல்ல, கணக்கன் சொல் ஓவியமே கடவுள், கணக்கன் சொல் ஓவியமே கடவுள். அதாவது வார்த்தை ஜாலம் தெரிஞ்சவன் வரைஞ்ச ஓவியம்தான், ரொம்ப தந்திரசாலி வரைஞ்ச ஓவியம்தான் கடவுள். இன்றைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று என ஒருவன் குறித்ததை மற்றவன் ஒப்பான். கடவுள்னா ரெண்டே இலக்கணம் தான். முதல்ல சாமர்த்தியசாலி வரைஞ்ச ஓவியம், அதான் கடவுள். ரெண்டாவது இன்றைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று என ஒருவன் குறித்ததை மற்றவன் ஒப்பான், இதுதான் கடவுள்னது. அது மாதிரி மதவாதிகளும் அப்படிதான். கத்தோலிக்கர்கள் கேலண்டர் சொன்ன உடனே ப்ராட்டஸ்டன்ட்டுங்க ஒத்துக்க மாட்டேன்னாங்க. அப்புறம் இது ஒரு வழியாக எல்லா நாட்டிலையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னதுக்கு அப்புறம் தான் இங்கிலாந்தில் ஏற்றுக்கிட்டாங்க. இங்கிலாந்தில் ஏற்றுக்கிட்டதுனால அவங்க காலனி நாடாக இருந்த இந்தியாவுக்கும் வந்துச்சு. இப்போ உலகம் பூரா இதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கேலண்டர். அதனால் நம்ம கேலண்டருக்கு என்ன பேர்?
Gregorian
குட்டி பசங்களுக்கு சொல்லுங்க, தெரியுதா? Gregorian calendar. எங்கேயாவது குவிஸில் கேட்டால் கரெக்டாக சொல்லுவீங்களா? என்ன கேலண்டர்? கிரிகோரியன். கிரிகோரிங்கிறவர் யாரு? போப்பாண்டவர், 13வது போப்.
13.
அவர் தான் இதை அறிமுகப்படுத்தினாரு. அதை இன்னைக்கு உலகம் பூரா கொண்டாடுறாங்க, நம்மளும் கொண்டாடுறோம். இப்போ பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்காங்க, பல பேர் மாலில் இருக்காங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்தோம், அங்கேருந்து வெளில வந்தால் அங்கே பார்த்தா 7G rainbow colony மாதிரி அங்கே இருக்க பொண்ணுங்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க, அங்கே இருக்க பசங்கள்லாம் தப்பு தப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மக்கள் எல்லாரும் ஒரு கொண்டாட்டத்துக்குள்ளே இருக்காங்க. நமக்கு நம்முடைய நண்பர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப சவாலான ஆண்டாக தான் இருக்கும் 2026. அப்போ நம்ம இப்பயே இறுக்கமாக இருந்து வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. நம்ம ஜாலியாக இருக்கணும். வந்தால் ஒரே அடி அடிக்கணும், அவ்வளோதான். அப்போ தான் வந்து நம்ம தெளிவாக இருக்க முடியும். எப்படியே சிரிக்காமே இருந்து டென்ஷனாகவே இருந்து அவங்களெல்லாம் சரி பண்ணவே, அவங்க அப்படி தான், அவங்க மாதிரி நம்ம மாற முடியாது இல்லையா? நம்ம யார்? மனிதர்கள். கடப்பாறையா இல்லை மண்ணாங்கட்டியா? ரெண்டும் இல்லை. மண்ணாங்கட்டியும் இல்லை, கடப்பாறையும் இல்லை. அறிவுள்ள மனிதர்கள். இன்னும் என்ன இருக்குது? மானமும் இருக்குது, அறிவும் இருக்குது. அதனால நல்லா மகிழ்ச்சியாக இருங்க. இந்த குட்டி பாப்பாலாம் ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடிச்சு. அதை பார்த்தா என்ன, அந்த ரஜினி படத்தில் ஆடுற மாதிரியே ஆடிச்சு ஒரு குட்டி பாப்பா பார்த்தேன். அவ்வளோ அழகாக அந்த மகிழ்ச்சியை வந்து மனசில் வச்சிருங்க. அதுதான் நமக்கு தேவை. நம்ம நிதானத்தை இழக்கக்கூடாது, மகிழ்ச்சியை இழக்கக்கூடாது. அதே நேரம் எதிரி வந்தால் ஏமாந்துடக்கூடாது. அதில் விழிப்பாக இருக்கணும். தேர்தல் வரக்கூடிய காலம் பக்கத்தில் வந்துருச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதுக்கு எல்லா பிரச்சாரமும் அமுதரசன் சொன்னார், நம்ம அரசியலில் இருக்கிறதுனால அப்படியெல்லாம் இல்லை, சொல்லி தான் ஆகணும். நாட்டை காப்பாற்றணும்னா நம்ம வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசி தான் ஆகணும். அதனால் மகிழ்ச்சியாக இருங்க, எல்லாரும் உற்சாகமாக இருப்போம். எல்லாருக்கும் மீண்டும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அம்மா பாடல்.